நான்காவது வசனத்துல இருபத்தி மூன்றாவது சங்கீதம் அவனுடைய வார்த்தை சொல்லுகின்றது, நான் மரண இருள் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கின்றீர். இந்த மரண இருளில் பள்ளத்தாக்கு என்று சொல்லும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில சம்பவிக்கின்ற பலவிதமான இடுக்கமான சூழ்நிலைகள், நெருக்கமான சூழ்நிலைகள், அல்ல மிக நம்மை சோதிக்கத்தக்கக்கூடிய சில சூழ்நிலைகள், நொறுக்கப்படுகின்ற சூழ்நிலைகள், இன்னொரு வார்த்தையில சொல்லணும்னா போராட்டங்கள் என்று சொல்லுவேன். ஒரு ஆவிக்குரிய ஒவ்வொருடைய தேவ பிள்ளைக்கும் அடிக்கடி வரக்கூடியது இந்த போராட்டங்கள் வருகின்றது நம்முடைய வாழ்க்கையில. விசுவாசத்தின் போராட்டம். இதே போல பல நேரங்களில் சில அந்த சோர்வுக்கு உட்படக்கூடிய இந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடைபெறுகின்றது. நம்மளுடைய ஆண்டவர் நம்மோடு கூட அந்த யுத்தத்திலையும் போராட்டத்திலையும் நம்மோடு கூட இருக்கின்ற தேவனாய் இருக்கின்றார். அந்த சங்கீதக்காரன் அவன் பாடும் பொழுது அவனுடைய நம்பிக்கைக்கு காரணம் வந்து, நான் என்ன மாதிரி பாதையில கடந்து சென்றாலும் நான் பயப்பட மாட்டேன், ஏனென்றால் நீர் என்னோடு கூட இருக்கின்றீர் என்பதை பிரகடனம் செய்கின்றான். எல்லா வாக்குத்தத்த வசனங்களிலும் நமக்கு மிக பிரயோஜனம் உள்ளது, மிக நமக்கு ஆறுதலை தரக்கூடிய ஒரு வாக்குத்தத்த வசனம் இருக்கணும் என்றால் ஆண்டவர் மீண்டும் மீண்டும் சொல்லுகின்றது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை. இது ஆண்டவர் நமக்கு மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்துகின்றார். நம்மளுடைய வாழ்க்கையில என்ன மாதிரி சூழ்நிலையில நாம் கடந்து சென்றாலும் சங்கீதக்காரனை போல உங்களுக்கும் எனக்கும் இருக்கின்ற மிக பெரிய நிச்சயம், தேவன் ஏதோ தூரத்திலிருந்து நம்மை பார்த்து நம்மளுடைய வேதனையில தேவன் பார்த்து சரிப்பா சரிப்பா நீ சரியா இருவா சரியா இருவா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் தூரத்திலிருந்து பேசுறது இல்ல. ஆண்டவர் என்ன பண்றாருன்னா நம்மோடு கூட வந்து கரத்தை பிடித்து நம்ம அந்த பள்ளத்தாக்குல நடக்கும் பொழுது நம்மோடு கூட நடக்கின்ற அற்புத இரட்சகராயிருக்கிறார். என்ன ஒரு அற்புதமான ஒரு வாக்கு தத்துவம். இந்த வருடம் இதை நீங்க பிடித்து கொள்ளுங்க. இந்த நான்காம் வசனத்தை பிடித்து கொள்ளுங்க. உங்களுக்கு இந்த வருடம் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் ஏற்படும் பொழுது நீங்களும் அந்த சங்கீதக்காரனை போல நீங்கள் பிரகடனம் செய்யலாம். ஆண்டவரே, எனக்கு முன்பதாக ஒரு இருளில் பள்ளத்தாக்கு நான் பார்க்கின்றேன், ஒரு மரண பள்ளத்தாக்கின் வழியாக நான் நடந்து கொண்டிருக்கிறேன். ஆனா எனக்குள்ள தெய்வீக நம்பிக்கை உண்டு, எனக்குள் விசுவாசம் உண்டு. ஏனால் நீர் என்னை கைவிடவில்லை, என்னை மறக்கவில்லை, என்னோடு கூட நடந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய நல்ல மேய்ப்பராய் இருக்கின்றனால இந்த பள்ளத்தாக்கையும் நான் கடப்பேன், இந்த மரண இருளையும் நான் கடந்து செல்வேன். எனக்கு மீண்டும் தேவன் சகாயத்தை செய்து வெற்றியை எனக்கு நிச்சயம் தேவன் தருவார் என்ற நம்பிக்கையை நான் உறுதியாக பிடித்துக் கொள்வேன்.